இப்பொழுது ஏற்புரை நல்குவார்கள்.
போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய உலக தமிழ் நன்னெறிக் கழகத்தின் ஆன்றோர் பெருமக்கள், மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்கள், அவையில் இருந்திருக்கும் நல்ல உள்ளங்கள், உங்கள் அனைவருக்கும் வருகின்ற புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தைத்திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஒரு நல்ல நாளில் உலக தமிழ் நெறிக்கழகம் இந்த சிறப்பான நம்மை எல்லாம் ஊக்குவிக்கும் வண்ணம் ஆன்றோர்கள் சான்றோர்கள் வாழ்க்கை வரலாறை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உன்னத அடிப்படையில் வருடம் முழுவதும் வருடந்தோறும் இந்த விழா சிறப்பாக பெரியவர் ஐயா அவர்களின் ஒப்பற்ற ஒரு முயற்சியினால் நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்களை பொற்பாதம் தொட்டு வணங்கி வாழ்த்துகின்றேன். இந்த நல்ல நாளில் எங்களது லைன் சங்கம் 106 ஆண்டுகளை கடந்து 106 107 வருடம் இந்த வருடம் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் 14 மாவட்டங்கள் என்ற அடிப்படையிலே மல்டிபிள் மாவட்டம் 324 என்கிற சென்னையில் தேனாம்பேட்டையில் ஆஃபீஸு, அதில் வந்து எல்லா 14 மாவட்டத்தில் உள்ளடக்கிய எங்களது 324D மாவட்டம் கோவை மாவட்டத்தில் சிறப்பான சேவைகள் செய்து கொண்டிருக்கின்றது. எங்களது சங்க மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 2000 உறுப்பினர்களை கொண்டு கிட்டத்தட்ட நான் 1989இல் லைன் சங்கத்தில் இணைந்து பல படிப்படியாக பல பொறுப்புகளை வகித்து மாவட்ட ஆளுநர் தேர்வு பெற்றேன். நான் தேர்வு பெற்ற ஒரு சமயத்தில் மாவட்டத்தில் அனைவர் முன்னோடிகளும் எதிர்த்து யாரையும் போட்டியிடவில்லை. இது கடுமையான போட்டியாக இருக்கும். எங்களது எல்லை வந்து மேட்டுப்பாளையம், இந்த பக்கம் அவிநாசி, திருப்பூர், இந்த பக்கம் பொள்ளாச்சி உள்ளடக்கிய மாவட்டம். கிட்டத்தட்ட 3 பேர் 4 பேர் வந்து போட்டியில் இருப்பாங்க. அப்போ வந்து கிட்டத்தட்ட நிறைய செலவுகள் வரும். ஆனால் மாவட்டத்தில் அனைத்து முன்னாள் ஆளுநர்களும் இப்போ கேஜி அவர் வந்து ஐடி இன்டர்நேஷ்னல் டைரக்டராக இருக்கார். அவங்கெல்லாம் கூடி பேசி யார் எதிர்த்து நிற்க வேண்டாம். சண்முக சுந்தரம் அவங்க அப்பா காலத்தில், எங்கள் அப்பாவும் லைன்ஸில் இருக்காருங்க. அந்த இதில் நாங்களும் பல சேவைகள் செய்தோம். செய்தது ஒரு நல்ல எண்ணத்தில் எல்லோரும் யாரும் எதிர்த்து போட்டியிடாமல் நான் தேர்வு பெற்றேன். இருந்தாலும் மெட்ராஸில் சென்னையிலிருந்து வந்த ஒரு ஐடி அவர்கள் தேர்தலில் செலவெல்லாம் பண்ணுறீங்க, நீங்கள் எங்களுக்கு வந்து மெல்வின் ஜோன்ஸ் வந்து இந்த சங்கத்தை தோற்றுவிட்ட அமெரிக்காவில் இருக்கார் அவர் மெல்வின், அவர் பேர்லேயே எம்ஜிஎஃப்னு ஒரு ஷீல்டு கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து 70,000 ரூபா நம்ம அமெரிக்கா டாலரில் $1000. இப்போ வந்து கிட்டத்தட்ட 85 ரூபா, 85,000 ரூபா. இதில் வந்து நம்ம என்னை தேர்வு செஞ்சதுனால நான் ஒரு இந்த நன்றி கடனாக இருக்கிறதுக்காக மாவட்டத்துக்கு இப்போ எங்களில் வந்து குப்பை வளைவில் 2 ஏக்கர் ஒரு கல்யாண மண்டபம் பண்ணியிருக்கோம். இதே திருப்பூர் எனக்கு முன்னாடி இருந்த ஆளுநர் வேலுன்னு சொல்லி, மைக்கோ வேலுன்னு சொல்லி அவர் பேரில் 2.5 ஏக்கர் ஒரு இடம் வாங்கி மண்டபம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு நிரந்தர பில்டிங் வேணும்னு சொல்லிட்டு நான் இரண்டாவது துணை ஆளுநராக தேர்வு பெற்ற சமயத்தில் எஸ்என்ஆர் காலேஜுக்கு எதிர்த்த மாதிரி 6.5 சென்ட் 1,30,00,000 ரூபாய்க்கு அந்த இடம் வாங்கி கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபா செலவில் இப்போ அந்த ஆஃபீஸ் மாவட்ட அலுவலகம் நடந்துகிட்ருக்கு. இதே கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் மாவட்டம் சி, அப்போ பிரிக்கப்படாத மாவட்டம். அப்போ அவங்க அந்த டைமில் எல்லாரும் டொனேட் பண்ணாங்க. அப்போ அதில் வந்து ட்ரஸ்டி 1 லட்சம் ரூபா கொடுக்க வேண்டியது. இன்றைக்கி அந்த ட்ரஸ்டி 1 லட்சம் ரூபா தாங்க. அப்படி இருக்கிற அங்கே அவங்க இப்போ அங்கே சி டிஸ்ட்ரிக்டோட அலுவலகம் இருந்துகிட்ருக்கு. எங்களுக்கு இப்போது இந்த வருஷம் ஃபங்க்ஷன் திறப்பு விழா என்னோட நான் தலைமையேற்று இந்த வருடத்தில் நிரந்தர கட்டணமாக எஸ்என்ஆர் காலேஜ் ஆப்போசிட்டில் ஒரு கிட்டத்தட்ட 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் அலுவலகம். இப்போ நாங்கள் வந்து இதனால் நான் வந்து லைன்ஸில் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் கிட்டத்தட்ட நான், என் மனைவி, என் 3 பெண் மக்கள், 3 மருமகன்கள் எல்லாமே லைன்ஸில் இணைத்து எல்லோரும் மெல்வின் ஜோன்ஸ்லோ கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தரும் 80,000 ரூபா. நாங்கள் 2 டைம் 80,000, இதெல்லாம் 5 லட்சம் ரூபா இன்டர்நேஷ்னலுக்கு. இது வந்து உலகத்தில் பாதிக்கப்படக்கூடிய எங்கே ஒரு நிகழ்வு நடந்தாலும் லைன்ஸ் சங்கத்தில் தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு டொனேஷன் போகும். அது இன்டர்நேஷ்னலிருந்து வர்றது. உலகத்தில் எந்த ஒரு மூலை முடுக்கில் இந்த மாதிரி பேரழிவு எது இருந்தாலும் சரிங்க, மறுபடியும் நீங்கள் பிளட் கேம்ப்பு இது நிறையா இது வந்து சேவைகள் செய்து கொண்டிருக்கிறது. இந்த வருடம் என்னுடைய வருடத்தில் நிரந்தர திட்டமாக செங்குட்டுப்பாளையத்தில் என்கிற மத்திய மக்கள் சிஎஸ் பிறந்த ஊரில் அங்கே ஒரு குளம் தூர் வராமல் அப்படியே மண்ணோட மண்ணாக இருக்கிற மாதிரி இருந்தது. அது அந்த குளத்தை கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபா செலவு தூர்வாரி இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட பக்கத்து ஒரு சுற்றுவட்டார ஒரு 4-5 கிராமங்கள் பயனடக்கூடிய வகையில் தண்ணி ததும்பி நிற்கின்றது. அதில் எங்கள் அப்பா வேறையும் போட்டு நான் அந்த குளத்தை தூர்வாரணும். இது பப்ளிக்கு வந்து அங்கே ஃப்ளக்ஸ் மட்டும் வச்சோம், பேப்பர்லேயோ இல்லை வேறு வெளியில் பப்ளிஷ் பண்ணல. அதுக்கப்புறம் ஒரு சபரிமலை குளோம்நாள் உயர்நிலைப் பள்ளியில் வந்து அங்கே கோஎஜுகேஷனில் குழந்தைங்க வந்து கோஎஜுகேஷனில் அப்பா அம்மாலாம் குழந்தைகளை யூரின் டாய்லெட் வசதி இல்லைன்னு சொல்லி எங்களை ஒரு மீட்டிங் எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் மாவட்டத்திலேருந்து போயிருந்தோம். அப்போது நாங்கள் அதில் ஒரு டாய்லெட் பிளாக் இப்போ வேலை நடக்கு 10ஆம் தேதி இனாகிரேஷன். இப்போ குழந்தைகளை பயன்பாட்டுக்கு அது ஒரு 7 லட்சம் ரூபாய் செலவில் நாங்கள் டிஸ்ட்ரிக்ட் சார்பாக எங்கள் அப்பாவோட நினைவாக அந்த டாய்லெட் பிளாக் கட்டி இப்போ வேலை முடிய தருவாயில் இருக்கின்றது. அதனால் எங்களால் முடிந்த குடும்பத்தையும் பார்த்து நம்ம சேர்ந்த ஒரு இல்லாத ஏழை ஏழை எளிய மக்கள் மற்றும் மக்கள் பயன்படக்கூடிய விதத்தில் எவ்வளவோ பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். போன வாரம் கூட ஃபுட்பால் மேட்ச்சு போதை விழிப்புணர்வு அந்த இதில் வந்து இப்போ collector, police commissioner, corporation commissioner invite பண்ணி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினோம். டெய்லி ஜிஹெச்சில் அன்னதானம், அது ஏதோ ஒரு நாள் ஒரு ஆர்ஃபனேஜில் 3 வேளையும் லயன்ஸ் சங்கத்தை சேர்ந்தவங்க ஒவ்வொரு உறுப்பினர்களும் அவங்களோட தகுதிக்கேற்ப பல உதவிகளை செய்து கொண்டு வருகின்றார்கள். அதனால் உங்கள்கிட்ட எங்களோட சின்ன பணியை செய்து உங்கள் பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ண நினைக்க வேண்டாம். அதனால் லயன்ஸ் சங்கம்ங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஆலமரம் விருட்சம் போல இன்னைக்கு பறந்து உலகம் 220 நாடுகளில் பறந்து விரிந்திருக்கின்றது. தொகுப்பாளர் சொன்னதை போல் நாங்கள் பதவியேற்பு, எங்களுக்கு ஒரு ஸ்கூலிங் நடக்குது, அமெரிக்காவில் நடக்குது பதவியேற்பு. இந்த வருஷம் எனக்கு பதவியேற்பு நானே என் மனைவி தான் போகிறோம். ஆஸ்திரேலியா மெல்போர்னில் நடந்தது. கிட்டத்தட்ட உலகத்தில் உள்ள 220 நாடுகளில் இருந்த கவர்னர் ஆளுநர் தேர்வு அங்கே தான் பதவியேற்கிறது. பிரம்மாண்டமாக இருக்குங்க அதெல்லாம். அதனால் இது நான் ஒரு 30 வருஷம் லைன்ஸில் இருந்ததுக்கு ஒரு கிடைத்த ஒரு மரியாதை என்று தான் சொல்ல வேண்டும். அதனால் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விழாவிற்கு வந்திருக்கும் உங்களுக்கும் விழாவை ஏற்பாடு செய்தவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் எல்லோருக்கும் இறைவன் அருளால் உடல் ஆரோக்கியம், நீளாயுள், நிறை செல்வம் பெற்று எல்லோரும் இன்புற்று வாழ இறைவனையும் வேண்டி உங்களையும் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.